Vetrimaaran இயக்கத்தில் பெரும் எதிர்பார்ப்புக்குரிய படங்களில் ஒன்று வாடிவாசல். இதன் படப்பிடிப்பு நீண்ட மாதங்களாக தொடங்கப்படாமல் இருக்கிறது. இது தொடர்பாக பல்வேறு தகவல்கள் வெளியான வண்ணம் இருந்தன. இதன் படப்பிடிப்பு விரைவில் தொடங்கப்படும் என்று சில தினங்களுக்கு முன்பு புகைப்படத்துடன் அறிவிக்கப்பட்டது. இதனிடையே வாடிவாசல் படம் கைவிடப்பட்டதாக கூறப்படுகிறது. சூர்யாவின் தேதிகள் ஒத்துவராத காரணத்தினால் இப்படம் கைவிடப்பட்டிருக்கிறது. லக்கி பாஸ்கர் பட இயக்குனரான வெங்கி அட்லூரியின் அடுத்த படத்திற்காக சூர்யா தேதிகள் ஒதுக்கியிருக்கிறார். விரைவில் ஹைதராபாத்தில் படப்பிடிப்பு தொடங்குகிறது. இப்போதைக்கு வாடிவாசல் வேண்டாம் என்று சூர்யா முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது. இதனால் வாடிவாசல் கதையை அப்படியே வைத்துவிட்டு வேறொரு படத்தை இயக்க vetrimaran தயாராகி வருகிறார். இப்படத்தையும் தானுவே தயாரிக்க உள்ளார். அதில் சிம்பு நடிக்க வாய்ப்பிருப்பதாகவும் தெரிகிறது.